வணக்கம். உலகின் கண்கள் வியப்பால் விரிந்தன. முழு உண்மைகள் தெரியும் போது நம் நாட்டின் மேல் பயம் கலந்த மரியாதை இன்னும் அதிகமாகும். குண்டூசி கூட தயார் செய்ய முடியாத நாடு என்று சில பதர்களால் ஏகடியம் பேசப்பட்ட நாடு நம் நாடு. இன்று ஆகாஷ் ஏவுகணையால் அகிலமே நம்ப முடியாத வியப்பால் விழிவிரிந்து விழி பிதுங்கி நிற்கின்றன. பெண்களின் நெற்றி திலகத்தை அழித்த கயவர் நாட்டை பெண்களை தலைமையாக கொண்டு பந்தாடியுள்ளோம், நிர்மூலம் ஆக்கியுள்ளோம். பொறுத்து நிதானமாக திட்டமிட்டு அடித்த அடிகள் பாகிஸ்தான் தற்போதைக்கு அமெரிக்கா, சீனா ஆகிய ஊன்றுகோள்களால் தான் எழ முடியும், நிற்க முடியும். யாரும் எதிர்பாராத டிஜிட்டல் புரட்சி, எல்லைக்குள் நுழையாமல் புரட்டி எடுத்த தீர்க்கம். இனியொரு விதி செய்வோம். இனி பாரதத்தில் எந்த ஒரு தீவிரவாத செயல் நடைபெற்றாலும் அது போர் அறிவிப்பாகவே கருதப்படும் என்ற விதி புதிய விதி. இனி எப்பொழுதெல்லாம் பாகிஸ்தான் எனும் நாய் வாலை நீட்ட முற்படுகிறதோ இருந்த இடத்தில் அமர்ந்தவாறே வாலை ஒட்ட நறுக்கும் கலையை வித்தையை பாரதம் செய்யும். சிந்தூர் மூலம் சந்தி சிரிக்க வைத்துவிட்டது. இதை மோடியின் அரசு நிரூபித்துள்ளது. எல்லாவற்றிலும் உச்சகட்டமாக 130 அணுகுண்டுகளை உங்களுக்காகவே தயாரித்துள்ளேன் என்று சொல்லி சொன்னது விளையாட்டாக சொன்னது வினையாக போயிற்று. அணுகுண்டு கலவைகளின் மீது தாக்குதல் விளைவுகளை ஆட்சியாளர்கள் அவலமாக ஆட்சி செய்த விளைவுகளை அந்த பகுதியின் மக்கள் இன்று அனுபவிக்கிறார்கள். அனைத்தும் அடியோடு நாசம். உருவாகும் கதிர்கள் இன்னும் நாசமாக்கும். ஒவ்வொரு நாட்டையும் பாதுகாக்க இராணுவ அமைப்பு உண்டு. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் இராணுவம் உண்டு. ஆனால் இராணுவத்திற்காகவே ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது பாகிஸ்தான் மட்டுமே. வீரத்தோடும் தீரத்தோடும் நாட்டு பற்றோடும் உண்ணாமல் உறங்காமல் உழைத்து வெற்றியை ஈட்டுத்தந்த முப்படை வீரர்களுக்கும் மக்களின் சார்பாக பாராட்டுகளும் நன்றிகளும். பொம்மை அரசு என்று கருதியது பாகிஸ்தான் அரசாங்கம். ஆனால் இது செம்மையான அரசாங்கம் என்பதை அது மறந்துவிட்டது. குட்ட குட்ட குனிந்த அரசாங்கம் என்று நினைந்து பாகிஸ்தான் ஏமாந்தது. மோடியின் முன்னால் ஒரு பேடியாய் நிற்கிறது பாகிஸ்தான். பாகிஸ்தானை பொறுத்தளவிலே இராணுவம் புற்றுநோய். இந்திய எதிர்ப்புக்காகவே பிறந்த நாடு. இந்திய எதிர்ப்பை காட்டியே நிற்கும் இராணுவ கட்டமைப்பு. மத்திய அரசு திடமான தீர்க்கமான முடிவுகளை எடுத்து பெரும் வெற்றிகளை பெற்றுள்ளது. விளைவுகள் இன்று நம்முடைய நாட்டுடைய மதிப்பு கூடியுள்ளது. ஆனாலும் அதனுடைய குறும்பு அடங்காது. இந்திய எதிர்ப்பில் வாழும் நாடு முன்னேறும் வழியில் விழிவைத்து செல்லாமல் பிற்போக்கான மத கொள்கைகளை வைத்து தீவிரவாதிகளை வளர்த்து தன் தலையில் மண்ணை போட்டுக்கொள்ளும் நாடு. அதனால்தான் அதன் இயற்கை குணம் என்றும் மாறாது என்று சொல்கிறோம்.
என்றும் விழிப்புடன் நாம் இருக்க வேண்டும். வானத்திலே 56 கண்கள் பாகிஸ்தானையே பார்த்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில ஆண்டுகளில் ரோபோ மனிதர்கள், ரோபோ நாய்களும் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து துவம்சம் செய்யும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் வேண்டும். இன்னா செய்தாரை கண்டிப்பாக ஒறுத்தல் வேண்டும். அதை செய்துள்ளோம். உலகில் உள்ள களைச்செடிகளை பிடுங்கி எறிய வேண்டும். ஆக நாம் அதை செய்துள்ளோம். இது உலகிற்கு நன்மை. ஆகவே வளர்க பாரதம், ஒற்றுமை ஓங்குக.